Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கு. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் தாவீது அவன் சொல்லுகிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லி. என்ன ஒரு நம்பிக்கை பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சரீர பிரகாரமாக ஏற்படுகிற பலவீனத்திலே நாம் அநேகர் பயந்து நடுங்கி கொண்டிருப்போம். எப்பொழுது என்னுடைய ஜீவன் பிரியும், எப்பொழுது நான் இந்த தேகத்தை விட்டு கடந்து போவேன், எப்பொழுது நான் இந்த மரணத்தை சந்திப்பேன் என்கிற ஒரு நிலையில் நாம் நம்முடைய நாட்களை பயந்தே கடத்தி கொண்டிருப்போம். ஆனால் இங்கே ஒரு நம்பிக்கையூட்டுகிற ஒரு மனுஷன் இவ்விதமாய் சொல்லுகிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், அப்படி என்றால் மரணத்திற்கும் எனக்கும் மிகவும் நெருக்கமான சூழ்நிலை கடந்து வந்தாலும் நான் பயப்படேன் என்று சொல்லி. ஏன் அப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், அவன் ஆராதிக்கிற தேவனை குறித்து, அவன் வணங்குகிற தெய்வத்தை குறித்து ஒரு நம்பிக்கை உடையவனாக இருக்கிறான். அதனால் தான் அவன் சொல்லுகிறான், நான் பயப்படேன். ஏன் என்று சொன்னால், கர்த்தரை நம்புகிறவர்கள் அவர்கள் பயப்படக்கூடாது. கர்த்தரை வழிபடுகிறவர்கள் வாழ்விலே பயங்கள் அணுக முடியாது. பயத்தை கொண்டு வருகிறது சாத்தானை தவிர வேறொன்றும் இல்லை. அவன் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறொன்றுக்கும் அவன் வரான். ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நாம் எந்த காரியங்களை குறித்தும் மரணத்திற்கு அறிகுறியாய் தோன்றுகிற எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் அதை குறித்து நாம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்று பக்தன் இங்கே இவ்விதமாய் சொல்லுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த நாளிலும் அநேகர் தங்களுடைய பயத்தினாலே மாண்டு போகிறார்கள். ஆனால் சங்கீதக்காரன் தான் ஆராதிக்கிற தேவனை குறித்து எப்படி அவன் நம்பிக்கையுடையவனாய் இருக்கிறான் என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் நீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றுகிறது என்று தெளிவாய் அவன் எழுதி வைத்திருக்கிறான். ஏன்? ஆடுகளுடைய நிலைமையை அறிந்தவர் கடவுள், கர்த்தர், ஆண்டவர் இயேசு. அந்த ஆடுகளுடைய நிலையை நன்றாய் அறிந்திருக்கிறபடினாலே அந்த ஆடுகளுக்கு பகைவராலே எந்த ஒரு தீங்கும் வராதபடிக்கு, அந்த ஆடுகளை பாதுகாப்பாய் நடத்தும்படிக்கு அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மை தேற்றுகிறதா இருக்கிறதாம். கோலும் தடியும் என்று சொன்னால் இரண்டு காரியங்கள். கோல் என்பது சற்று வளைந்து அங்கே காணப்படுகிறது. தடி என்பது கம்பு. அதாவது துஷ்ட மிருகங்கள் ஆடுகளை தாக்க வருகிற வேளைகளிலே அந்த மிருகங்களை எதிர்ப்பதற்கு மேய்ப்பனானவன் அப்படிப்பட்ட தடியையும் கோலையும் அவன் வைத்திருப்பான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்விலே சத்துரு கொண்டு வருகிற வியாதிகள், பலவிதமான போராட்டங்களை மேற்கொள்வதற்கு அவரிடத்தில் ஆயுதங்கள் உண்டு. அவரிடத்தில் நம்மை காக்கும்படியான பலம் உண்டு. ஆகவே தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய மரண தருவாயை நினைத்து அல்லது உங்கள் வாழ்வில் ஏற்படுகிற சூழ்நிலையை நினைத்து எவ்வளவேனும் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். அவர் மேய்ப்பனாய் இருக்கிறபடினாலே நம்ம அமர்ந்த தண்ணீரண்டை நம்மை கொண்டு போய் விடுகிற தெய்வமாய் இருக்கிறார். சமாதானத்தின் நீரூற்றண்டையிலே நம்மை கடத்தி செல்லுகிற தெய்வமாய் இருக்கிறார். ஆகவே அவருடைய சமூகத்தில் நாம் இருக்கிற பொழுது எந்த தீங்கும் தீமையும் நம்மை அணுக முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.